Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl13 தான். எஸ், pkl13 start ஆக போகுது, ஆகிடும்ல 6 மந்த்ஸில். ஸோ இப்போதுலேருந்தே பேப்பர் பேனா பென்சில் வச்சுட்டு எல்லோரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வேறு நிறைய பேர் கேட்டீங்க, என்ன சார் கபடியே பேச மாட்டீங்க, ஒரே அடியாக கிரிக்கெட் பக்கமே சாயிறீங்கன்னு. அவங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று சொல்லணும். 35th sub junior girls டிவிஷனில் காவியா கேப்டன்சியில் ஃபைனல் விளையாண்டாங்க தமிழ்நாடு. அதை பற்றி 5 வீடியோ போட்டோம், யாருமே பார்க்கலன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க, ஏன் கபடி பற்றி பேச மாட்டீங்கன்னு. கபடி பற்றி பேசியிருக்கோம். பார்க்கல போய் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்துடுங்க நம்ம கேர்ள்ஸுக்கு. ஃபைனல் வந்து ஹரியானாட்ட தோத்தாங்க, அந்த ரிவ்யூவும் இருக்குது. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? யுபி யோதா. எஸ், யுபி யோதாக்கு என்னாச்சு? முதல்ல போன வருஷம் என்னாச்சுன்னு பார்த்துருவோம். 7 மேட்ச் ஜெயித்தாங்க, 11 மேட்ச் தோத்தாங்க. -65 பாயிண்ட் டிஃப்ரென்ஸு, 14 பாயிண்டில் ரேங்க் நம்பர் 9. 8 டீம் தான் குவாலிஃபை ஆகும், 9 டீம் குவாலிஃபை ஆகும்னு சொல்லியிருந்தா இவங்க குவாலிஃபை ஆகிருப்பாங்க. சரி, அதனால் அவங்க ஆகல. 10 டீம் குவாலிஃபை ஆகும் சொல்லியிருந்தா தமிழ் தலைவாசும் குவாலிஃபை ஆயிருவாங்க. ஜாலி தான். நீ விட்டா 50 டீம் குவாலிஃபை ஆகும் சொல்ல பேருக்கேம்பிங்க. ஜோக்ஸ் அப்பார்ட், இவங்களுக்கு மெயின் பிளேயர்னு பார்த்தீங்கன்னா ககன் கவுடா 133 பாயிண்ட் எடுத்தார். குமான் சிங் 88 பாயிண்ட், பவானி ராஜ்புட் 79 பாயிண்ட். இந்த 3 பேர் தான் ரைடர் அவங்களுக்கு போன சீசன். டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா ஹிதேஷ் 48 பாயிண்ட்டும், சுமித் சாங்வான் அவர் ஒரு 46, ஆஷு சிங் அவர் 32 பாயிண்ட்டு டிஃபென்ஸை பார்த்தாங்க. பட் ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் கண்டினியூஸாக நிறைய தோத்துட்டு இருந்தாங்களா. டக்குன்னு ஒரு நாள் அவங்க மெயின் கோச்சில் head coach Jasveer Singh press conference வந்தோடனே எல்லார்ட்டையும் போஸ்ட் மேட்ச் அப்போது எல்லோரும் கேள்வி கேளுங்க, எல்லாருக்கும் ஒரே பதிலாக சொல்கிறேன்னு எல்லாம் 1000 நல்ல கேள்வியெல்லாம் கேட்டாங்க. நீங்கள் எப்படி தோத்தீங்க, இல்லைன்னா தோத்தீங்க, நீ அதை பண்ணிருக்கலாமே அதை பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது ஒரே பதில் தான் சொன்னார். மே போஸ்ட்டை ரிசைன் கர்றாவுன்னு எந்திரிச்சு போயிட்டார். ஆமாம், நான் அந்த போஸ்ட்டை வந்து ரிசைன் பண்ணுறேன்னு எந்திரிச்சு போயிட்டார். அதுக்கப்புறம் அவரோட அசிஸ்டன்ட் கோச் அவர் தான் உபேந்திர மலிக், அவரை தான் இப்போ ஹெட் கோச் ஆக்கிட்டாங்க PKL 13க்கு. இந்த உபேந்திர மாலிக்கில் PKL 10லேயே அவர் வந்து யூபி யோதா கூட சேர்ந்தார். அவரே ஒரு சோஷியல் மீடியாவில் வீடியோ போட்டிருக்காரு. அதில் சொன்னார், கபடிக்கு வஜ் சே மிலா மேரா पहला काम, मेरे को अब भी याद है मेरा पहला राइड, मेरा पहला मैच, मुझे अभी भी याद है அப்படின்னாரு. அதாவது என்னோடய ஃபஸ்ட்டு ரைடு ஆகட்டும், ஃபஸ்ட்டு மேட்ச் ஆகட்டும், எனக்கு கபடினால தான் எனக்கு ஃபஸ்ட்டு வேலையே கிடச்சிது. யூபி யோதாவில் PKL 10லேயே சேர்ந்தேன் நான் அசிஸ்டன்ட் கோச்சா, இப்போ கோச் ஆக்கியிருக்காங்க. ये सिर्फ सीजन नहीं, ये मेरे लिए जिम्मेदारी के सबसे बड़ा रूप है அப்படின்றாரு. அதாவது என்ன சொன்னார்னா, இது வந்து ஜஸ்ட்டு pkl 13 வெறும் சீசன் மட்டும் இல்லை, என்னை பொறுத்தவரை என்னை கொடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டி அது சப்சே படா ரூப்னா அதை நான் அப்படி தான் பார்க்குறேன், பெரிய ரூபமாக பார்க்குறேன்டா. ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகிடுச்சு, இனிமேல் அந்த பசங்களை நான் வழி நடத்த வேண்டியது என்னோடய வேலைன்ற மாதிரி சொன்னார். ரைட். ஆனால் இவருக்கும் பர்தீப் நர்வாலுக்கும் எப்போதுமே ஆகாது. ஆமாம், எப்போதுமே என்ன PKL 10 எடுத்து பாருங்களேன், majority of the press conference இவர் தான் வந்தார்.
இந்த உபேந்திர மாலிக் அசிஸ்டன்ட் கோச். அப்போ ஜஸ்வீர் சிங் வரல அவருக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். பிரதீப் நர்வால் டம்ளர் சுற்றுறது, ஷார்ப்னர் ஷேர் பண்ணுவார், பென்சில் எடுத்து பார்ப்பார். எனக்கும் இந்த டீமுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி உட்காந்துருப்பார். அந்த சீசன் 122 பாயிண்ட் தான் எடுத்தார் பிரதீப் நர்வால். நான் எப்போதுமே சொல்கிறது தான், ஒருத்தர் ஹை ரேட்லேருந்து லோ ரேட்டுக்கு பிட்டு எஃபிஎம்ஏல அதே டீம் விளாண்டா அந்த பர்ஃபார்மன்ஸ் வராது. சப்கான்ஷியஸில் உங்கள் மைண்டில் உட்காந்துரும் அது, ஆஹா நமக்கு வேல்யூ இல்லை போயிருக்குன்னு. கம்மி ரேட்டில் இன்னொரு டீமில் போய் விளையாடிடலாம், அது உங்களை அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணாது. அதே டீமில் நீங்கள் மற்ற பிளேயர்லாம் பார்க்கும்போது உங்களுக்குள்ளேயே ஒரு இன்ஃபீரியராக தோணும், ஆஹா நம்மளை மதிக்க மாட்டாங்களோ ரேட்டு கம்மியானதுனாலையோ. ஏன்னா இவர் 1,70,00,000லேருந்து 95 லட்சத்துக்கு வந்தார். அப்போ ஒரு வாட்டி ஆப்ஷனில் இவங்க எஃபிஎம்ல எடுத்தாங்க யூபி. அதான் அவர் ஃபார்ம் டிப்பாச்சு. அந்த PKL 10ல் 122 பாயிண்ட் தான். எங்கே ஒரு டுப்கி கிங் 370லாம் ஒரு சீசனில் எடுத்து அவர் போக டுப்கி கிங் அந்த சீசனில் கம்மியாச்சு. அதுக்கு அடுத்த சீசன் தான் பெங்களூர் புல்ஸ் போனார். 11 சால் 12 சால் 13 சால்னு இவர் ரிட்டையர் ஆகிறது இல்லாமல் அந்த கோச்சு ரிட்டையர் ஆகி போயிட்டார், ரந்தீர் சிங் ஷெராவத். ஸோ கோச்சோட கேப்டனோட ரோல் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ரெண்டு பேரும் ஒரே பேஜில் இருக்கணும், ஒரே மாதிரி யோசிக்கணும். தண்டவாளம் மாதிரி ரெண்டும் ஒரே மாதிரி போகணும். ஏடா கூடமாக போனால் என்ன ஆகும்னு தெரியும். அதான் நடந்தது. பிரதீப் நர்வாலும் பர்ஃபார்ம் சரியாக பண்ணல, உபேந்திர மாலிக்கும் வந்து ஸ்ட்ரைட்டாகவே அவர் வந்து மற்ற நிறைய பிளேயருக்கு சான்ஸ் கொடுத்தாரு. அப்போ இவருக்கு சான்ஸும் கம்மியாக தான் கிடச்சிது. எனிவே அதெல்லாம் பாஸ்ட்டு. பட் இப்போ ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி இவர்கிட்ட தான் இருக்குது உபேந்திர மாலிக். பார்ப்போம். இவங்களும் இது வரைக்கும் PKL cup ஜெயிச்சதில்லை தமிழ் தலைவாஸ் மாதிரி. ஆமாம், அண்ட் என்னென்ன பண்ண போகிறாங்க, என்னென்ன சேஞ்சஸ் பண்ண போகிறாங்க. இப்போ மேலே சில பிளேயர்லாம் சொன்னாலே ககன் கவுடா, குமான் சிங், பவானி ராஜ்புட், ஹிதேஷ், சுமித் சாங்வான், ஆச்சு சிங், யார் ரிட்டர்ன் ஆவா யார் ரிலீஸ் ஆகல போக போக பாவோம். இப்போதைக்கு இன்னொரு முக்கியமான ஜஸ்வீர் சிங் இங்கே நடுவுலேருந்து கிளம்புனார்ல, நேராக போய் பாட்னா பைரேட்ஸில் சேர்ந்துட்டார். PKL 13ல் அவர் தான் பாட்னா பைரேட்ஸ் கோச்சு. நிறைய பேர் கேட்டீங்க பாட்னா பைரேட்ஸை பற்றி அப்டேட் கொடுங்கன்னு தான், இதுதான் அப்டேட்டு. அவர் தான் அங்கே போய் கோச்சாக சேர்ந்துட்டார் இப்போ ஜஸ்வீர் சிங் பாட்னா பைரேட்ஸ்க்கு. பாட்னா பைரேட்ஸ் இவ்வளோக்கு 8 மேட்ச் லைனாக ஜெயிச்சாங்க போன சீசன். நாக் அவுட்டில் தோத்தாங்க கடைசியில். எத்தனை மேட்ச் தான் லைனாக ஜெயிக்க முடியும்? லா ஆஃப் ஆவரேஜ்னு ஒன்று இருக்குது. சம்மர் நீங்கள் தோப்பீங்க. அடுத்த தோத்தாங்க, அன்றைக்கே அவரை எடுத்துட்டாங்க. அவர் ரந்தீப்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவர் இல்லை இப்போ அவங்களுக்கு கோச்சு. அதே மாதிரி தான் PKL 11ல் ஃபைனல் விளாண்டாங்க, ஹரியானா ஸ்டீலர்ஸில் தோத்தாங்க. அன்றைக்கி ஈவினிங்கே ஃபஸ்ட்டு லெட்டரு ரிமூவ்டு. யார்? நரேந்தர் ரேது. PKL 11ல் பாட்னா பைரேட்ஸ் ரிமூவ் ஆகி அவர் ஜெய்ப்பூருக்கு போனார். ஸோ இது அப்பப்போ மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். பார்ப்போம். மாற்றம் ஒன்று தானே மாறாதது. நான் டைலாக்ல அடிக்கிறேன், இதோட முடிச்சுக்கிறேன் நான், போர் அடிக்கல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யூபி எந்த வாட்டி எப்படி ஃபைனல் போயிடுவாங்களா? ஏதோ ஒன்டர்ல உபேந்தர் மாலிக். ஸோ நீங்கள் தான் சொல்லணும். புரியுமா? லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்க. Thank you so much.